ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to World of Grace. நம்ம அந்த இங்கிலீஷ் கியூக்கம்பர்னு சொல்லுவாங்கள்ல, இதில் வந்து சும்மா அதை சில ரொம்ப நேரம் நமக்கு அடிக்கடி வந்து அந்த கியூக்கம்பரை வெறுமனே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கும். ஸோ கொஞ்சம் அதில் வந்து எக்கெல்லாம் போட்டு கொஞ்சம் கில்மா வேலையெல்லாம் பார்த்து அதில் ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இப்போ வந்து ஒரு 4 எக்கை வந்து நல்லா பாயில் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு இப்போ இதில் வந்து மேஷ் பண்ண போகிறேன். இப்போ நல்லா இதை என்னால் முடிஞ்ச வரைக்கும் மேஷ் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே முடிஞ்சதுன்னா, உங்களால் முடிஞ்சதுன்னா நல்லா பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம ஸ்பைஸுக்காக ஒரு Green Chilli ஆக்சுவலாக இன்னும் ஃபைனாக கூட இதை சாப் பண்ணலாம். அப்புறம் சாப்ட் Coriander Leaves, அதுக்கப்புறம் finely chopped spring onions, finely chopped onions, ஒரு half a teaspoon pepper powder, அப்புறம் Onion Powder சும்மா ஃப்ளேவருக்கு ஒரு half a teaspoon போடுறேன். Garlic Powder இது ஒரு half a teaspoon போடுறேன். கடைசியில் வரான் நம்ம தானே தலைவன் மேயோ. இது வந்து ஸ்டோர் பாட்டிலில், இது ஹோம்மேடு தான். அதை இன்னொரு நாள் ரெசிபி போடுறேன். இதை நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் இது ஒரு எக் சாலட் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த இங்கிலீஷ் கியூக்கம்பரை எடுத்து பாதியாக கட் பண்ணி அந்த உள்ளே இருக்க விதையை வந்து ஸ்கூப் அவுட் பண்ணியிருக்கேன். இல்லை ஸ்கூப் பண்ணி எடுத்துட்டு இதை உள்ளே வச்சு நம்ம அப்படியே சாப்பிட போகிறோம். இப்போ நம்மளோட கியூக்கம்பர் எக்கு சாலட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது பெரிய பயங்கரமான ஒரு விஷயம்லாம் கிடையாது, ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான். நம்ம யூஸ்வலாக கியூக்கம்பர் அப்படியே சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டோன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்டார்டராக வைக்கலாம். வெஜிடேரியன்ஸ்க்கு உங்களுக்கு எக் வேண்டான்னா நீங்கள் வந்து அதுக்கு பதில் அவகேடோவை சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. எக்குக்கு பதில் அவகேடோ போட்டு இதே மாதிரி மற்ற கியூக்கம்பர், ஆனியன், மற்றது நம்ம என்னெல்லாம் போட்டோமோ எக்குக்கு பதில் அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான அவகேடோ கியூக்கம்பர் சாலட் ரெடி ஆகிடும். Thank you so much for watching World of Grace. Keep supporting and watching World of Grace and like, share and subscribe. Thank you so much.